வணக்கம் வீவர்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலில விஷ்ணுவின் நான்காவது அவதாரம் நரசிம்மரை காணவில்லை என்றால் தயவு செய்து கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து பாருங்கள். இப்போது நாம் பார்க்க போவது விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். மகாபலி ஒரு அசுர அரசன். ஆனால் அனைத்து அசுரர்களைப் போல் இல்லாமல் அவர் தர்மத்தை மதிக்கும் நற்செயலாளர். அந்த காலத்தில் தேவர்கள் கூட மகாபலியைக் கண்டு அஞ்சினர். அவன் நடத்தும் சீர்திருத்தங்கள், யாகங்கள், பிறருக்கான தானங்கள் மக்களுக்கு நன்மை தரும் விஷயங்களாக இருந்தாலும் தேவர்களுக்கு அவை ஆபத்தாக தோன்றின. ஏன் தெரியுமா? மகாபலி தனது அறமும் வன்மையும் மூலம் உலகை முழுவதும் ஆளப்போகிறார். அதனால் தேவர்கள் தங்கள் ஆட்சி வீழ்ந்துவிடுமோ என்று பயந்தனர். அவர் நடத்தும் யாகத்திற்கு எல்லோரும் எதிர்ப்பு இல்லாமல் வர ஆரம்பித்தனர். மக்கள் அவரை நீதிமான் என நம்பினர். இந்த அனைத்தையும் பார்த்த இந்திரனுக்கு தன்னுடைய புகழும் பதவியும் குலைந்துவிடும் என்ற அச்சம் வந்தது. அவர் மற்ற தேவர்களுடன் சேர்ந்து நாராயணனிடம் சென்று வேண்டினான். நீயே ஏதாவது செய்ய வேண்டும், இல்லையென்றால் உலகமே கெட்டுவிடும் என்றார். நாராயணன் எப்போதும் தர்மத்தின் பக்கம் நிற்பவர். ஆனால் சில நேரங்களில் ஒரு தர்ம வீரனின் பெருமை கூட நிலை தக்க வைக்க முடியாது. அந்த தருணம் இதுவாக இருந்தது. அவர் பூமிக்கு வர விரைந்தார். ஆனால் ஒரு பெரிய வீரராக அல்ல, ஒரு சிறிய பிராமண குழந்தையாக வாமனராக அவதரித்தார். வாமனன் சிறிய உருவம்தான், ஆனால் அறிவும் சக்தியும் பரிபூரணமாக இருந்தன. முகம் பொன்னிறம், கண்கள் பிரகாசம், சிரிப்பில் அமைதி, கையில் குடம், தோளில் தண்டம், வாயில் வேதம். மகாபலி ஒரு பெரிய யாகத்தை நடத்தினார். அதில் யாரும் வெறுமனே வர முடியாது. தானம் பெற விரும்புவோர் மட்டுமே வர வேண்டும். வாமனன் அங்கு சென்று மகாபலியிடம் மூன்று அடிகள் நிலம் தானமாக கேட்டார். மகாபலிக்கு சிரிப்பு வந்தது. சின்ன பையன், மூன்று அடிகள் நிலமா? நீ என்ன கட்டப்போகிறாய் என்றார். அவனுடைய குருமாரான சுக்கிராச்சாரியர் அவர் யார் என்று தெரியாமல் ஒப்புக்கொள்ள வேண்டாம் என்று எச்சரித்தார். ஆனால் மகாபலி தனது மனசாட்சியை நம்பினார். அவர் கூறினார், நீ கேட்ட மூன்று அடிகள் நிலம் தருகிறேன். அந்த நிமிஷத்தில் வாமனன் தனது உண்மையான உருவத்தை எடுத்தார். விஷ்ணுவின் பரம உருவம் முதல் அடியால் பூமியையும் இரண்டாவது அடியால் விண்ணையும் பரப்பினார். மூன்றாவது அடிக்காக இடம் எதுவும் இல்லை. அப்போது மகாபலி கூறினார், என்னுடைய தலையை மூன்றாவது அடியாக பயன்படுத்துங்கள். வாமனன் ஒப்புக்கொண்டார். அந்த தர்மத்தையும் அந்த பணிவையும் பாராட்டினார். அவர் மூன்றாவது அடியால் மகாபலியின் தலையை நழுவச் செய்தார் மற்றும் அவரை பாதாள உலகின் அரசனாக ஆசி வழங்கினார். அந்த தருணத்திலேயே மகாபலி வீரனாக மட்டுமல்லாமல் மிகப்பெரிய தான வீரனாகவும் தர்மத்தின் அடையாளமாகவும் ஆனார். இது ஒரு சாதாரண தேவாசுர போர் அல்ல. இது தன்னலமற்ற தானத்தையும் தன்மேலுள்ள நம்பிக்கையையும் பற்றிய கதை. தர்மம் எப்போதும் வெல்லும், ஆனால் அதற்கான பாதை எளிதாக இருக்காது. அந்த பாதையை வாமனன் நமக்கு காட்டினார். இந்த கதையில் ஒளிந்திருக்கும் உண்மைகளை பாருங்கள். மனிதனுக்குரிய பெருமைகள், அவனது ஆணவம், அதை சோதிக்கும் தருணங்கள் மற்றும் அவன் எப்படி பணிவுடன் வெற்றி பெறுகிறான் என்பதையே இந்த கதை கூறுகிறது. விஷ்ணுவின் இந்த ஐந்தாவது அவதாரம் நம் வாழ்க்கையிலும் பல நிலைகளில் பொருந்தக்கூடியது. பணிவுடன் வாழ்ந்தால் பெரிய சக்திகளும் நம்மை வீழ்த்த முடியாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோக்கு விருப்பம் தெரிவிக்கவும், கருத்துக்களை கீழே பகிரவும். மகாபலியின் தர்மம் அல்லது வாமனனின் தீர்மை எது உங்களை நெகிழ வைத்தது என்பதை சொல்லுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களுடனும் பகிருங்கள். மற்ற அவதாரங்களையும் காண நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறக்காதீர்கள். உங்கள்